மாமா சல்லுன்னு வராரு.
என்ன மாமா?
மாமா
ஆமாமா.
இது 25 ரூபா, அது 50 ரூபா. எங்க தம்பி பேரு முருகன். அவன் தப்ப பேசுறது இல்ல, கொஞ்சம் சலுப்பு. ஒரு சலுப்புமே இல்ல. அவன் பேசுறது இல்லைங்க.
எப்படின்னு சொல்லிட்டேன்.
கூட பிறந்த பருப்பு இன்னொரு நம்ம பிறக்க போறது இல்ல, எல்லாம் நம்ம சாவதான் போறோம். அது மனசை வச்சு அவன் பேசுறது இல்ல. சரி பேசலாம், அவன் எப்ப பேசுறான் பேசிட்டுன்னு நானும் விட்டேன். எங்க சின்ன அண்ணன் பெரிய அண்ணன், சின்ன அக்கா பெரிய அக்கா எல்லாத்துக்கும் ஜாலி.
நீலவேணி சேச்சி എന്താ ചെയ്യുന്നു?
ஓய், பாத்திரம் கழுவிட்டு தொட்டி கழுவிட்டு இருக்கிறேன்.
மலையாளத்துல பேசுமா?
மலையாளத்துல தெரியலையே, புரியுதே, பேசுற வராது எனக்கு.
சரிம்மா, இன்னைக்கு என்ன ரெசிபி? மண்டே எப்படி ஸ்பெஷலா ஐடியா பண்ணி வச்சிருப்பியே?
ஆமா கண்ணு, பேசலாம். நீங்க எனக்கு மட்டும்தான் செய்ய போறேன். அப்பா கல்யாணத்துக்கு போயிட்டாரு. இட்லி சுட்டு கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சிடலான்ட்டு ஐடியா இருக்கிறேன்.
என்ன புதுசா புது காம்பினேஷன் போற? எப்பயும் சாம்பார் தானே செய்வ?
நல்லா இருக்கும். செய்வேன், சாம்பார் தான் செய்வேன். சரி, சாம்பார் தான் எப்பயுமே செஞ்சிட்டு இருக்கிறோம். கத்திரிக்காய் நிறைய இருக்குது. இன்னைக்கு கூட 10 ரூபாய்க்கு வேண்டியது, சந்தையில 10 ரூபாய்க்கு 20 ரூபா கத்திரிக்காய் இருக்குது. அதனால கொஞ்சம் 4 கத்திரிக்காய் போட்டு 4 தக்காளி போட்டு கடைஞ்சிடலான்னு ஐடியா. இட்லிக்கு காத்தால மாறி இருக்குன்னு தேங்காய் உனக்கு கெட்டு போச்சு பாரு, வச்சிருக்கிறேன்.
ம்.
அதை போய் மாத்தலான்ட்டு
ஓ my God, தேங்காய் விலை கம்மியாச்சு அடிக்குது.
தேங்காய் ஒரு அளவுக்கு பரவாயில்ல தான் சாமி.
4 காய் 100 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு.
ஆமா வந்துருச்சு. இது மாதிரி 20 ரூபாய் தான் வாங்கிட்டு வந்தேன் போன வாரத்துல, கெட்டு போச்சு. மாத்தலான்னு இந்த பையில போட்டு இப்படி எடுத்துட்டு போனேன். அங்க போனா பாக்குறதா வாங்கும் போல தோண்டிடுச்சு.
சரி,
பை பத்தல, இப்படி மடியில இப்படி கட்டி தூக்கிட்டு வரேன்.
அதுக்குதான் ஒரு மஞ்சள் பை மாதிரி போட்டு கொண்டு போயிடணும்.
பையும் ஒயிர் பை நம்ம வீட்டு நிறைய இருக்குது. நானும் சரி ஒரு சந்தையில வாங்கிட்டு போய் வாங்கல வேணான்னு போனேன். அங்க போனா வேவிச்ச கிழங்கு கட்டு 20 ரூபா ஒரு கட்டு வாங்கினேன்.
பரவாயில்ல,
சரி பழம் பார்த்தேன், செவ்வாழை பழம் சீப்பே 30 ரூபாய்க்கு. பரவாயில்ல, சீப்பு 30 ரூபா.
30 ரூபாய்க்கு பரவாயில்ல. ஒரு பழம் விற்கிறாங்க 6 ரூபாய் 7 ரூபாய்க்கு.
இது 30 ரூபா நாங்கள் ஒரு சீப்பு வாங்கிட்டேன். அப்புறம் கத்திரிக்காய் அரை கிலோவே 10 ரூபாயாம்மா. இந்த கத்திரிக்காய் பாருங்க, இது எல்லாமே 10 ரூபா தான். அரை கிலோ 10 ரூபா. அவங்க எடை கூட போடல, தெரிஞ்சங்காட்டியா அப்படியே எடுத்துக்கான்னு கொடுத்தாங்க. எலுமிச்சம்பழம் சந்தையில 4 10 ரூபான்னு வாங்கினேன். அவங்ககிட்டயே தான் வாங்கிருக்கா. இங்க கோயில்கிட்ட வாங்குறது சந்தையிலேயும் கிடப்படுறாரு. இங்க கேட்டேன், இங்கேயும் 4 10னாங்க. ஏன்னா 5 போட மாட்டேங்க, அங்கேயும் 4 இங்கேயும் 4. சரி எடுத்துக்கனாங்க. ஒரு 20 ரூபாய்க்கு எலுமிச்சம்பழம். இது 40 ரூபாய் எலுமிச்சம்பழம். எல்லாம் வாங்கிக்கிட்டு தூக்க முடியாத மடியில் வச்சுக்கிட்டு தேங்காய் வேற வாங்கிட்டேன். அந்த பையன் நினைச்சு பாருங்க, தேங்காய் வாங்கிட்டேன், பழம் வாங்கிட்டேன், பூ வாங்கல. தேங்காய் வந்து இது வந்து 3 காய் 95 ரூபா, 100 ரூபாய்க்கு. தக்காளி தான் ஊர்பட்ட வேலை.
இப்ப என்ன விலை?
இன்னைக்கு பரவாயில்ல, இன்னைக்கு 30 ரூபான்னு வாங்கினேன்.
30 ரூபா ஆயிடுச்சா? பரவாயில்லையே,
30 ரூபா சந்தையில 40 ரூபான்னு சுமாரான இந்த மாதிரி தான் 40 ரூபான்னு வாங்கினேன்.
எல்லாம் 100 ரூபாய்க்கு போயிருச்சு அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க.
அது போச்சு. போன வாரம்னா அந்த வாரம் அப்படியே குறைஞ்சிட்டே வருதுங்கண்ணே. வெய்ய அடிச்சா குறைஞ்சிருங்கண்ணே, அப்படிதான் ஏத்துவாங்க. நான் 30 ரூபா தான் ஒரு கிலோ பொறுக்கிட்டு வந்தேன்.
Okay okay okay.
சந்தையில பாருங்க எப்படி அநியாயம். இந்த இதுதான் 40 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு பாரு, நான் செவச்சவனே 30 ரூபான்னு தான் விற்றாங்க. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன் சந்தையில் 50 ரூபாய்க்கு, இப்போ 30 ரூபாய்க்கு.
சரி,
தக்காளி மட்டும் 2 பேத்துக்கு 80 ரூபாய்க்கு தக்காளி வாங்கியிருக்கிறேன். என்ன பண்ண முடியும்? நிலவாசி பாருங்க எவ்வளோ விற்கிது. தக்காளியில் அறுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் பஜ்ஜி தான் செய்ய போகிறேன்.
கத்திரிக்காய் வச்சுட்டு தக்காளி எடுத்து வச்சிருக்கு.
கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் சேர்ந்தா தான் ஒரு பஜ்ஜி கிடைக்க முடியும். ஐயோ, தேங்காய் பால்லாம் குடிச்சா உடனே சளி பிடிக்கும்.
சர்க்கரை அதில் அதிகம்,
சர்க்கரை தான் அதில் போட்டு செய்வாங்க.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஆனால் சர்க்கரை அதிகம்.
இப்போ விற்கிற விலைக்கு தேங்காயை அவனுக்கு ஒட்டி அடிச்சு ஒட்டச்சி தேங்காய் பால் ஒன்று செய்கிறாங்க. அரிசி மாவு கலந்து இது பண்ணுறது தான். ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். கால் கிலோ கத்திரிக்காய், கால் கிலோ தக்காளி போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே, அடுத்துட்டு பார்ப்போம்மா.
அடுத்துட்டு பார்ப்போம்.
எவ்வளோம்மா?
50 ரூபா கண்ணு கிலோ. பெருவிட்டு காய் தான்.
காய் நல்லா இருக்காம்மா?
காய் நான் பெருசாக தான் இருக்குது, ஈரக்காய்.
ம். வெங்காயம் விலை கம்மியாகுமாண்ணா?
இப்போதைக்கு ஆகாதுப்பா, ரொம்ப தை மாசத்துக்கு மேலதான்.
அப்படியா? வாங்கி
பூசணிக்காய் வந்தால் தானே வரும்.
தை வரணும், தை வந்தாதான், தை முடிஞ்சுதான் விலை வரும். எப்பயுமே ஏறுறது அது.
தை பிறந்தாலும் வழி பிறக்கும். அப்படி
வாங்கி இப்போ எல்லாம் பதுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதுக்கெல்லாம் ஆரம்பிக்க மாட்டாங்க. அப்புறம் தான் விலை கம்மியா இருக்கும்ல.
இல்லை, நீ ஒன்ன சொல்றேன், நீ வீட்டில் 5-6 கிலோ வாங்கி வச்சிருவீல.
நான் அப்ப வாங்கி வச்சு இப்ப எங்க வாங்கி வைக்கிறதுக்கு? இப்பதான் வாங்குறதை விட்டுட்டேன்.
ம்.
சரி, என்ன வேணுமா உனக்கு?
ஆ வாங்குமா.
வேணுமா? எத்தனை கிலோ வேணும்? 1 கிலோ 2 கிலோ
ஒரு கிலோக்கு எவ்வளோ போடுங்க அண்ணா? ஒரு கிலோ போடுங்கண்ணா, பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு.
மேலே போடுக்கணும். நீ எல்லாம் அப்ப பெருசுக்குது.
ஓடி இருக்காது, எல்லாம் பெருசுதான்.
இடம் கம்மியாக தான் இருக்குது. இல்ல இல்ல, அப்புறம் ஈரத்துக்கு வெயிட், அப்புறம் வெயிட் ஏறுது இல்ல.
வாங்கினதுக்கு அப்புறம் இது விலை கம்மியாயிராதேண்ணா.
50 ரூபாய்ங்களாமாங்க. எங்க ஊர் விலை பாருங்க. ஈரோட்டு விலை வந்து பெரிய வெங்காயம் கிலோ 25 ரூபாய், 4 கிலோ 100 ரூபா. சின்ன வெங்காயம் வந்து 2 கிலோ 100 ரூபா, 1 கிலோ 50 ரூபாய்க்கு வந்துருச்சு. 4 கிலோ 5 கிலோலாம் வாங்கினேன் நானு. உங்க வீட்டுல சொல்லியிருப்போம்.
இந்த அண்ணங்கிட்டே தான் வாங்கணும். அதுவும்
இவங்களே தான், இவங்க தான் மாமூல்காரு, இங்கேதான் ஊடு அவங்களுக்கு. இப்ப வெங்காயம் இப்ப விலைய வச்சுதான் சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறும். புது வெங்காயம் என்னவா?
70 ரூபாய்க்கு
ஆமா, தக்காளி 70, இன்னைக்கு 30 ரூபாய்க்கு தான் வேணுங்கப்பா.
விற்கிற பழம் கணக்கு.
அதான் நல்ல பக்க தக்காளி 70 ரூபா தான் இருக்கும். ஆமா ஆமா, நம்ம தக்காளி நான் காத்தோட்டமா அப்படி கொட்டி வச்சிருக்கு. குப்பு இருந்தா அப்படியே புழுங்கி போயிடும்.
ஏன் அப்படியே இது ஒரே குண்டான்ல போட்டால் அழுகி போயிடும்.
ஆமா, அழுகி போயிடும்.
ம்.
ஒரு சாக்கு மாதிரி விரிச்சு போட்டே அப்படியே போட்டு. எனக்கு கல்யாணமா?
என்ன பாப்பா, பிறந்த நாளா?
ஆ, ஃபங்க்ஷனுக்கு என்ன ஃபங்க்ஷன்? கல்யாண ஃபங்க்ஷனா? விடிய விடிய சுத்துறது, விடிஞ்சு தூங்குறது. கதவே என்ன திறக்கல. மாமனை பாரு,
மாமா வராரு.
மாமா சல்லுன்னு வராரு.
என்ன மாமா?
மாமா பாரு.
ஆமாமா.
இது 25 ரூபா, அது 50 ரூபா. மீன் இருக்குது, அதுதான் அதிகம்.
காலையில ஒரே வேலையா சுத்திக்கிட்டே இருக்கியே.
ஆமா பாரு, உருப்படியா வருது நின்று சமைக்காத இருக்கிறேன். அதுக்காக வெங்காயம் இருந்தது, வெங்காயம் வாங்க போனா. அதுக்காக எங்க அண்ணன் வந்தாரு, எங்க அண்ணன் கொஞ்ச நேரம் பேசியிருக்கிறோம். அப்படியே கொஞ்ச நேரம் ஜாலியாக அப்படியே போட வேண்டியதுதான். ஏன்னா அவரை பிடிக்கவே முடியாது, அவர் ஓடிக்கிட்டே இருப்பாரு சல்லு சல்லு வண்டியில. கரெக்டா இன்னைக்கு அமைஞ்சாரு, சேர்ந்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்தோம்.
உனக்கு உங்க அண்ணன், உங்க ரெண்டு அண்ணன்ல எந்த அண்ணன் பிடிக்கும்? அண்ணன் 3 பேர் இருக்காங்க, 2 அண்ணன் ஒரு தம்பியா? 3 பேர்த்துல யார உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
அப்படிலாம் சொல்ல முடியாது, எல்லாமே பிடிக்கும். நீ பேரு
சும்மா இவங்க இது ரொம்ப பாசமா இருப்பாங்க அந்த மாதிரி. சரி, 3 பேர்த்துல ரொம்ப பாசம்னா யாரு?
அப்படிலாம் நான் சொல்ல முடியாது, எல்லாமே பேசுவாங்க கண்ணு.
ரொம்ப பாசமா இருப்பாங்க அப்படின்லாம் இல்லையா? சரி, இப்ப இல்ல, சின்ன வயசுல யாரு கூட அதிகமா இருப்ப?
அப்படிலாம் கிடையாது. சின்ன வயசுல
சின்ன வயசுல இப்ப இந்த அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவங்க கூட தான் சுத்திட்டு இருப்பேன்.
அப்படியே நான் தனியா பிள்ளைங்க செட்டு தான், நாங்க தனியா செட்டு.
பெரியமா 3 பேர் சுத்திட்டு இருப்பீங்களா?
இல்ல இல்ல பெரியமாவும் கிடையாது, நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸோட நான் ஜாலியா விளையாண்டுட்டு இருப்பேன். எனக்கு செட்டுங்கிறது ஒரு 5-6 பேர் தான் அங்க இருந்தாங்கடா, அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸு
ஃப்ரெண்ட்ஸு தான், ஃப்ரெண்ட்ஸோட தான் இருந்தேன் நானு. எல்லாம் செட்டு சேர்ந்து அங்கே விளையாண்டுட்டு போலாம். பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைங்க. இந்த மாமன் தான் பிடிக்கும் அந்த மாமன் தான் பிடிக்கும்லாம் கிடையாது. நமக்கு எல்லாம்
எல்லாருமே ஸ்ட்ரிக்ட் தான். எல்லாரும் ஸ்ட்ரிக்ட் தானே?
சிட்டான ஆபீஸர் தான். சிட்டான ஆபீஸர் அதனால தான் அப்படியே சிட்டா நீட்டா வச்சிருந்து அழகா 8 பவுனு போட்டு டிம்மு டிம்மு டிம்முன்னு ஒரு ஆளுக்கு கட்டி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, எல்லாமே பாசம், எல்லா மாமனுமே பாசம் தான். சின்ன மாமலாம் அழுதுட்டாங்க தெரியுமா?
உன் கல்யாணத்தை போவா?
எங்க வந்து மாமா அழுதுட்டாரு, முக்காடு சிலை போட்டு அழுதுட்டாரு.
ம்.
பாசம் தான் அழுதாரு, பாசம் தான்.
அந்த அளவுக்கு பாசமா? ம்.
ஏன்னா கடைக்குட்டி இல்ல, கடைக்குட்டி தங்கச்சி, கடைசி தங்கச்சி.
ம்.
என்னால எல்லாத்துக்குமே என் மேல பாசங்கண்ணே. எங்க அக்காங்களுக்கு, அண்ணாவுக்கு, தம்பிக்கு எல்லாத்துக்குமே என் மேல பாசம்.
ம்.
எனக்கும் எல்லாத்து மேலுமே பயங்கர பாசம்தான்.
மொத்தம் எத்தனை? 7 பேரா நீங்க?
ஆமா, நாங்க 7 பேரு. அதுல ஒரு அக்கா இறந்து போயிட்டாங்க.
ம். இல்ல 7 பேத்து பேர் லைனா சொல்லு பார்க்கலாம். எனக்கு இப்ப வரைக்குமே தெரியாது.
7 பேர். என்ன கண்ணு தெரியாதுங்கிற.
லைனா சொல்லு கரெக்டா. ஃபர்ஸ்ட், ரெண்டாவது, மூணாவது அந்த மாதிரி சொல்லு.
சரி, ஃபர்ஸ்ட் பெருமையா பேரு ராணி.
அவங்க கொமராபாளையம் பெரியம்மா.
இல்ல கண்ணே, இந்த ராணி பெரியமா கண்ணே, ராணி பெரியமா ஃபர்ஸ்ட் பெரியமா.
இவங்க இந்த பெரியமாவா? சரி சரி சரி. ஆ. ஆ.
ரெண்டாவது கொமராவதி பெரியமா பேரு இந்திராணி, ரெண்டாவது பெரியமா.
அவங்க தான் ரெண்டாவதா? ஆ.
மூணாவது வந்து மாமா.
பேரு பன்னீர்செல்வம். ம்.
ஆமா, பன்னீர் மாமா, பெரிய மாமா. எங்க பெரிய அண்ணன், எங்க சங்கு விக்கல இருக்காங்களா, விக்குங்கிற சங்கு பிரபா அவங்க அப்பா பெரிய அண்ணன்.
ம். சங்கு சங்கு பிரபு. ம்.
ரெண்டாவது அண்ணே எங்க சின்ன அண்ணன் விக்க அவங்க அப்பா.
நாலாவது. நாலாவது.
நாலாவது எங்க சின்ன அண்ணன்.
ஆ.
அஞ்சாவது எங்க அக்கா. நானும் பெரியமா வேணா அடிச்சுக்குவோம், வேலை செய்யல 2 பேரும் அடிச்சுக்குவோம் போட்டி போட்டு.
ஆ. இந்த பெரியம்மா. ஆ.
இந்த பெரியமா அஞ்சாவது பெரியமா, நாங்க தான் சண்டை போட்டுக்கிறீங்க.
அஞ்சாவது பெரியம்மா பேர் என்ன?
பேர் மகாலட்சுமி.
மகாலட்சுமி. அப்ப
நான் அது நான் எப்படி
அஞ்சாவது பெரியம்மா அது. நீ ஆறாவது.
அதான் நான் ஆறாவது நீளமா பிறந்தது எனக்கு கொள்ளையாதான் வச்சிருக்காங்க, கொள்ளையா தான் இருக்கேன்.
ஆ.
நீலவேணின்னு பேர் வச்சிருக்காங்க.
ம்.
பேர் வச்சவங்க கண்டு அடிச்சு அடிச்சு துரத்த அடிக்கணும்னு இருக்கிறேன். நீலவேணின்னு வச்சுட்டாங்க. யாரு நீலவேணின்னு இழுது கிண்டலா கூப்பிடுறாங்க. நீ நீலவேணி. எங்க தம்பி பேரு முருகன், ஏழாவது பேரு முருகன்.
ஏழாவது. ம். ம்.
பழனி மலை முருகா ஞான பண்டிதா அவன் முருகன். அவன் தப்ப பேசுறது இல்ல, கொஞ்சம் சலுப்பு. ஒரு சலுப்புமே இல்ல, அவன் பேசுறது இல்லைங்க. சரின்னுட்டு ஒரு கூட பிறந்த பொறப்புன்னு பாருங்க எப்படின்னு. கூட பிறந்த பொறப்புன்னு ஒரே நம்ம பிறக்க போறது இல்ல, எல்லாம் நம்ம சாவதான் போறோம். அது மனசை வச்சு அவன் பேசுறது இல்ல. சரி பேசலாம், அவன் எப்ப பேசுறான் பேசிட்டுன்னு நானும் விட்டேன். எங்க சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் சின்ன அக்கா பெரிய அக்கா எல்லாத்துட்டையும் ஜாலியா பேசுவேன் நானு.
உனக்கு எந்த கோவமும் இல்லையா மாமா மேல? உனக்கு எந்த கோவமும் இல்லைல?
எனக்கு கோபம் இல்ல, அவன் பேசலைன்னா மனசு வருத்தம் தான்.
ஆ. சரி மாமா, பாத்துட்டு இருந்தீங்கன்னா வந்து பேசுங்க.
ம் ம்
இது வீடியோ மூலியமா ஒரு தூது அனுப்பிச்சு விடுறேன்.
தூது போ செல்லக்கிளி. மனசா என்ன கோபம்? ஒரு கோபமே இல்லை. என்ன அடிச்சுக்கிடுமா பண்ணிக்கிடுமா. அவன் கல்யாணத்துக்கு வந்தான், பெரிய பையன் கல்யாணத்துக்கு வந்தான், சின்ன பையன் கல்யாணத்துக்கு வந்தான், எல்லாத்துக்கும் தான் வந்தான். நானும் அவங்க ரெண்டு பிள்ளைங்க வயசுக்கு வந்துக்கு நானும் போனேன். எல்லாம் சீர் செஞ்சோம். அது எங்க வீட்டை பழைய வீட்டை நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லாம் போவோம் வருவோம், ஜாலியாக தான் ஆக்கி தும்போம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். எல்லாம் காலம் போக போக எல்லாம் ரோசை மூக்குல வச்சுக்கிட்டு எல்லாம் பேசாத இருக்காங்க. இன்னொரு வாட்டி பிறக்க போறதில்ல.
வீடியோ பார்த்துட்டு வந்து பேசுவாங்க. யாராச்சும் முருகன் மாமா தெரிஞ்சவங்க இருந்தா ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
என்ன போய் சண்டை? ஒரு சண்டை இல்லைங்க. நான் ஓப்பனா சொல்றேன். எங்க சின்ன பையன் கல்யாணத்துக்கு வந்தான், நானும் வான்னு கூப்பிட்டேன். எங்க வீட்டுக்காரும் வான்னு கூப்பிட்டாங்க. எங்க பெரிய பையன் வான்னு கூப்பிடலையாம். அவன் அவங்க பொண்டாட்டியோட கொஞ்சம் மனஸ்தாபத்துல அவன் வான்னு கூப்பிடலையாம். அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு. அதுல அவன் கூப்பிடலையான்ட்டு அதுல இருந்து மூஞ்சி எடுத்துட்டு பேசுறது இல்ல. இதெல்லாம் ஒரு பேச்சு, இதெல்லாம் ஒரு சண்டைங்களா? கூட சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம சொந்த கதையை சோ கதையை கேட்டோம்னு வச்சுக்கோங்க, கதை பெரிய பெரிய படமா தான் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு போயிட்டு போதே. நம்ம பொலம் பார்த்து நம்ம வேலைக்கு போனதான் நம்ம 10 ரூபா சம்பாதிக்க முடியும்.
ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்தி வச்சாமா?
எண்ணெய் பாருங்க, ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூனு தான், நிறையா கூட ஊற்றல, கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துன்னு இருக்காங்க டாக்டரு. எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, சீரகம் மிளகு, சீரக மிளகு ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு வடகம். நீங்கள் அது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அது இல்லையா நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ வரமிளகாய் கருவேப்பிலையும் ஓகே. இப்போ வெங்காயமும் பூண்டும். வெங்காயம் ஒரு 50 கிராமும் ஒரு கட்டி பூண்டும். தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி 1/4 கிலோ.
சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாங்க, நம்ம இட்லிக்கு வச்சுக்கலாம், தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்,
இட்லி சாம்பார் இட்லிக்கும் தோசைக்கெல்லாம் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும். பாருங்க, கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ.
சிம்பிளா குக்கர்லயே எல்லா வேலையும் முடிச்சிடுறது. ஆமா.
ஆமா கண்ணே, குக்கரில் வச்சு போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டா போதும். நம்ம அப்படியே அது பாட்டுக்கு வந்துடும். அதுக்குள்ள ஒரு சைடில் இட்லி ஊற்றிக்கலாம். ஏன்னா நாய் வச்சுட்டு டைம் ஓடிடுச்சு, நம்ம வேலைக்கு போகணும்ல. நம்ம பொழப்ப பார்த்தாதான் நமக்கு கஞ்சி கிடைக்கும். அதுதான் படப்படன்னு வேலையை பார்ப்போம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், வேணாலும் உப்பு சேர்த்துக்குவோம்.
காரத்துக்குமா
காரத்துக்கு வரமிளகா கண்ணு,
அவ்வளோதானே, வேற எதுவும் வரலையா?
அவ்வளோதான். துளூன்னு ஒரு கொட்டை புளி. புளி சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சம் சுருக்குன்னு போட்டுக்காங்க. இட்லிங்கும் போது புளி நிறையா போடாதீங்க, சும்மா துளூண்டு மட்டும் போட்டுக்கலாம். நம்ம காய் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்து கொத்தமல்லி தலையை போட்டு கடைஞ்சோம்னா கத்திரிக்காய் பஜ்ஜி சூப்பர். தண்ணி ஊற்றிக்கலாம், காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்கள் அப்பா கூட விசேஷத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
2 கிளாஸ் ஏமா?
போதுங்க. சரி, கொஞ்சம் தண்ணி அடி 2 டம்ளர் தண்ணி வச்சிருக்கிறேன், போதுங்க. 2 விசில் மட்டும் வரட்டும். நம்ம அடுப்பு அமைச்சிட்டு கடையும் போது பார்த்துக்கலாம். அந்த அடுப்பில் வந்து இட்லி ஊற்றிக்கிறேன். நல்லா வந்துருச்சு பாருங்க, காய் படி பொங்க சோறு மாதிரி வந்துருச்சு.
2 விசிலுக்கு இந்த அளவுக்கு வந்துருச்சாமா?
நல்லா வந்துருச்சு. இது கடைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு கடைஞ்சிட்டு இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை எல்லாமே போட்டோம், உப்புலேருந்து காரத்துலேருந்து இது அப்படியே நம்ம கடையிற வேலை தான். கொத்தமல்லி தலைக்கு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு கடைஞ்சி நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும்.
கடைசியாக தான் போனேம்மா.
ம் ஆமாம் கண்ணு, கடைசியாக போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். குழம்பு நீ பச்சை கலராக குழம்பு தெரியுமில்ல, அதுக்கோசரம் இப்போ கடைஞ்சிக்குவோம்.
அது கடையிறதுக்குள்ள இட்லி அப்டேட் பண்ணிடலாம்.
ம்
ஆஹா,
வெந்துருச்சு கண்ணு.
பார்க்கவே சூப்பராக இருக்கு.
ஆ மாவு தண்ணியாக தான் சொன்னேன். இட்லி வெந்துருச்சு, பிசுன்னு இட்லி வந்துருச்சு.
ஆமாம்,
பா ஆமாம், நாம் வீட்டில் தான் ஆட்டுவோம்.
வீட்டில் ஆட்டின மாவு தான்.
கடையில் ஆட்டினா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது மாவு. இது ஒரு வாரம் நாள் மாவு நல்லா இருக்குது. கடையில் ஆட்டினோம்னா அது அது ஒரு வாசம் அடிச்சு போயிடுது, இன்னும் ஒரு நாள் புளிச்சு போயிடுது. மற்ற அதுங்க எப்படி கடைவின்னு சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், கரெக்டு.
ஆ
அது மிக்சியில் போட்டு ஒரே ஒரு கிர் அப்படின்னு விட்டா போதும்.
அதை அப்படி பண்ணிக்கோங்க.
ஒரு
வச்சு தண்ணி ஊற்றிக்கோ.
வாசனைலாம் சூப்பராக இருக்கு.
பாருங்க, குழம்பு ரெடி. அருமையாக இருக்கு. இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சாப்பாடுக்கு சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு?
செமையா இருக்கு. நீ வேணும் சாப்பிடு. டேஸ்ட் பயங்கரமா நல்லா இருக்குல்ல? அருமையா இருக்குது.
வேற லெவலு. உண்மையாலுமே கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, பக்காவா இருக்கும். இது வரைக்கும் இதை நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா அடிச்சு சொல்லுவேன், செம்மையா இருக்கு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இட்லி, கத்திரிக்காய் பஜ்ஜி.
ஆமா,
கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க, கத்திரிக்காய் கொத்துன்னு சொல்லுவாங்க.
கடைசலும்பாங்க. தொக்கு கடைசல் கடையிறது.
ஃபினிஷ். வாங்கோ வாங்கோ சாப்பிடலாம். இது சட்னி மாதிரி தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, விட்டு குழப்பி அடிக்கணும். சூடாக இருக்கு. அந்த பருப்பு சாம்பார்லாம் வச்சு சாப்பிடுவாங்க சில பேர். அவங்க இது ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க, டாப் நாச்.
டேஸ்ட் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்குதா இட்லிக்கு?
வாங்க, உங்களுக்காக நான் டேஸ்ட் பார்த்தேன்.
நம்ம வீட்டில் எல்லாமே தயார். இன்னைக்கு வந்து சிம்பிளாக தான் செஞ்சிருக்கோம். ஏன்னா அப்பா வந்து கல்யாணத்துக்கு போயிட்டாரு. அதான் நானும் தம்பியும் சாப்பிடலான்னு தான் ஒரே இடத்துல இட்லி ஊற்றி சட்னி அரைச்சி கத்திரிக்காய் பஜ்ஜி கடைஞ்சிருக்கேன். ஏன்னா அது மத்தியானம் சாப்பாட்டுக்கு கூட நல்லாயிருக்கும். இன்னைக்கு நம்ம ஊரில் இவ்வளோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத என்ன பண்ணுறீங்க, அம்மா கைப்பத்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. Tata bye you.
Tata bye, see you.
வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான கத்திரிக்காய் பஜ்ஜியும் இந்த இட்லியும் தான் சுட சுட சாப்பிடலாம். வாங்க எல்லாரும் சேர்ந்து.